Hi friends, welcome to Yashikar. ரீசெண்டாக இந்த சீரியலை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஃபைனலாக பேச வந்தாச்சு. எஸ், நம்மளோட கார்த்திகை தீபம் சீரியலை பற்றி தாங்க சொல்லிகிட்டு இருக்கேன். ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஒரு வருத்தம். ரீசெண்டாக ஜீ தமிழோட அஃபிஷியலான இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் சொல்கிற விஷயம் என்னென்னா, சீரியலை முடிச்சிடுங்க தயவு செஞ்சு அப்படின்றாங்க. இல்லைன்னா கார்த்திக் சார் சீரியலை விட்டு விலகிருங்க அப்படின்ற கமெண்ட் தான் கண்டினியூஸாக பார்க்க முடியுது. என்ன காரணம் இப்படி ரசிகர்கள் வந்து கதறிட்டு இருக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்குமே ஒரு சின்ன நெருடல் இருந்துச்சு. என்னடா ஒழுங்காக போயிட்டுருக்க சீரியலில் கல்யாணத்தை பண்ணி வச்சு அப்கமிங் மூவ் ஆன் பண்ணியிருக்கலாமே, அதை விட்டுட்டு இப்படி சொதப்புறாங்களே அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. என்ன காரணம்னா, நினைத்தாலே இனிக்கும் சீரியல் பொம்மி ராணி அப்படின்ற அந்த கேரக்டர் வந்து கொண்டு வந்தாங்க. பொம்மி வந்து இறந்து போகிறது, அதுக்கு பதிலாக ராணி அப்படின்ற கேரக்டரை உள்ளே கொண்டு வந்தாங்க. சேம் ஹீரோயின் வந்து டூயல் ரோல் பண்ணுற மாதிரி. அதே மாதிரி பேரன்பு சீரியல் வான்மதி சண்மதி அப்படின்னு சொல்லி ரெண்டு கேரக்டர் வந்தாங்க. இந்த ரெண்டு சீரியலோட கண்டினியூவாக இப்போது நம்ம கார்த்திகை தீபம் சீரியல்லையும் தீபா இப்போ கீதா அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. டைட்டிலையே மாத்துற மாதிரி கார்த்திகை கீதம் கீதம்னு வருமா என்னன்னு தெரியலை. தீபம்ன்றது தாண்டி ஏன் இப்படி சொதப்பி வைக்கிறாங்க சீரியல்ஸை? ஏற்கனவே வந்த ஜானர் இந்த மாதிரி இந்த மாதிரியே மறுபடியும் சீரியலை வந்து எடுக்கிறாங்க, ஸ்டோரி எழுதுகிறாங்க அப்படின்னா சேனல் சைடும் சரி டீம் சைடும் சரி ஏன் எதையுமே கேட்காம அதை அப்படியே எடுக்கிறாங்க அப்படின்னு புரியலை. ரொம்ப பெரிய ஒரு வருத்தம். இப்போ ராணி கேரக்டர் பார்க்குற மாதிரி தான் இருக்குது எனக்கு நம்மளோட தீபா அவங்கள பார்க்கும்போது, ஆர்த்திகாவை பார்க்கும்போது. உண்மையிலேயே பயங்கர சுதப்பல் தான் இது. நம்பர் 1 பொசிஷனில் இருந்தாங்க ஆல்ரெடி, அந்த பொசிஷனை தாண்டி இப்போ வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ட்ராக் அப்படின்னா கண்டிப்பாக இன்னுமே டிஆர்பி குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்கமிங்கில் அவங்க அம்மா உயிரை காப்பாற்றுறதுக்காக தீபாவாக நடிக்க இவங்கள தான் கூட்டிகிட்டு போக போகிறாங்க. கார்த்திக் என்னடா கொடுமையெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம். உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.